எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை பாருங்கள். தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார், அது அவர் இருதயத்திற்கு விசனமாயிருந்தது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்ளுகிற நாம் எல்லோரும் ஆண்டவரை நேசிக்கிறோம், தேவ சமூகத்துக்கு வருகிறோம், தேவனுடைய வார்த்தை கேட்கிறோம், தேவனை ஆராதிக்கிறோம், தேவனுக்கென்று ஊழியங்களுக்கென்று காணிக்கைகளை கொடுக்கிறோம். நல்லது. ஆனால் உங்கள் வாழ்க்கையானது தேவனுக்கு முன்பாக இருக்கிறது என்பதை அறிந்திருக்கிறீர்களா? சில நாட்கள் நான் என்ன குறித்தே வேதனைப்படுகிறது உண்டு. அப்படியே காலையில தேவ சமூகத்துல பாடி துதித்து ஜெபிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இருதயம் கலிகூறும். சில நாள் தேவ சமூகத்துல போய் உட்கார்ந்து ஜெபிக்கணும்னு உட்கார்ந்தா ஜெபிக்கவே முடியாது, போராட்டமா இருக்கும். ஆனாலும் ஆண்டவரே ஆண்டவரே கிருபை தாரும் கிருபை தாரும் என்று சொல்லி தேவ சமூகத்தில் அமர்ந்து போராடி போராடி இந்த ஜெப நேரத்தை காத்துக்கொள்ளுகிறேன். எதற்காக சொல்லுகிறேன், சில நேரத்துல நமக்குள்ளே நமக்கு விரோதமாய் போராடுகிற பாவத்தின் வல்லமையை பார்க்கலாம். நம்ம நல்லா ஜெபிச்சிருப்போம், அன்னைக்கு காரணம் இல்லாம யார் மேலேயாவது கோபம் வரும். நல்லா ஊழியம் செஞ்சுட்டு வந்திருப்போம், நமக்கும் ஒரு பாவச்சோதனை வரும். கவனிச்சு பாருங்க, யாரா இருந்தாலும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் சில நேரத்துல இந்த உலகத்தின் அசுத்தங்கள் போராடத்தான் செய்யும். அப்படி போராடும் பொழுது அதற்கு விரோதமாய் நாம் எழும்பி நிற்கணும், அதுக்கு விரோதமாய் போராடணும், இல்லை தேவனுடைய செட்டைகளுக்குள்ள போய் நம்மை காத்துக்கொள்ளணும். கவனிங்க, இங்க ஆதியாகமத்துல சொல்லப்பட்ட சம்பவம் என்னன்னா, தேவகுமாரர்கள் மனுஷகுமாரத்திகள் அழகா இருக்கிறார்கள் என்று சொல்லி அங்க மனுஷகுமாரத்திகளுக்குள்ளே தங்களுக்கு பெண் கொண்டு தேவனுடைய கோபத்தை அவர்கள் ஏற்படுத்தினார்கள் என்று பார்க்கிறோம். ஏன்னா வேதவசனம் சொல்லுது, மனுஷனுடைய நினைவுகள் நித்தமும் பொல்லாதவைகளா இருக்கிறது. அதனால கர்த்தர் பார்த்து பார்த்து சலித்து போனார். அவர் சொல்றாரு, ஏண்டா மனுஷனை உண்டாக்கணும்? கர்த்தர் தாம் மனிதனை உண்டாக்கினதற்காக மனஸ்தாபப்பட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களை தேவன் நேசித்ததற்காக, உங்களை கர்த்தர் ரட்சித்ததற்காக என்றைக்காகிலும் மனஸ்தாபப்படும்படி நீங்கள் தயவு செய்து நடக்காதீங்க. எதுக்காக சொல்றேன்னா, போராட்டம் எல்லாருக்கும் உண்டு, பிரச்சனை எல்லாருக்கும் உண்டு, நிந்தை எல்லாருக்கும் உண்டு, நெருக்கம் எல்லாருக்கும் உண்டு. ஆனா கர்த்தர் மனஸ்தாபப்படும்படியான ஒரு வாழ்க்கை நீங்களும் நானும் வாழக்கூடாது. எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர் பாருங்க, நல்ல ஊழியம் செஞ்சுட்டு இருந்தார். ரெண்டு பேர் அண்ணன் தம்பியா பழகிட்டு இருந்தாங்க.
திடீர்னு அந்த 2 பேர்ல ஒருத்தர் இன்னொருத்தர் வீட்டில் போய் அவர் மனைவிட்ட அந்த அவருடைய கணவரை குறித்து, அதாவது தன்னுடைய சகோதரனை குறித்து தேவையில்லாத சில அவதூறான காரியங்களை சொல்லிட்டு வந்துட்டார். அவர் சொல்லிட்டு வந்த நாள்ல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊழியக்காரருடைய கணவன் மனைவிக்குள்ள கடுமையான சண்டை. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 4 வருஷத்துக்கு மேலே கணவன் மனைவி பேசாமலே ஒரு வீட்டில் இருக்காங்க. யோசித்து பாருங்க எப்படி இருக்கும். நான் போய் கேட்பேன், பாஸ்டர் ஏன் பாஸ்டர்? எல்லாத்துக்கும் அவன் தான் காரணம். சரி, அவன் காரணமா இருக்கட்டும், நீங்க அன்பா இருங்களேன். முடியலையே, என் மனைவி இன்னும் என்னை ஏற்றுக்கிட மாட்டிக்கல, இன்னும் நம்ப மாட்டிக்கல, இன்னும் என்ன சந்தேகப்படுறாள, காரணம் இல்லாம அடிக்கடி சந்தேகப்படுறதுனால எனக்கு கோபம் எரிச்சல் வருது. பாருங்க, அன்பா இருந்த ஒரு குடும்பத்தின் சமாதானத்தை கெடுத்து வந்துட்டான் ஒருத்தன். அப்படியானால் தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மனுஷனுக்கு மேல தேவன் எப்படி அன்பா இருப்பார்? இந்த மனுஷன் மேல தேவன் எப்படி பிரியமா இருப்பார்? ஆவிக்குரிய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல உங்களுக்கு சொல்றேன், கர்த்தர் உங்களை உண்டாக்கினதை குறித்து மனஸ்தாபப்பட்டுறக்கூடாது. கர்த்தர் உங்களை ரட்சித்ததை குறித்து மனஸ்தாபப்பட்டுறக்கூடாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிச்சதை குறித்து மனஸ்தாபப்பட்டுறக்கூடாது. அப்ப எவ்வளவு பயத்தோடு, எவ்வளவு நடுக்கத்தோடு, எவ்வளவு உண்மையா நீங்க வாழணும் யோசித்து பாருங்க. இஷ்டம் போல வாழலாம். ஐயா அவன் 100 பாவம் செய்றேன், நான் 5 பாவம் தான் செய்றேன். <laughs> அப்படி இல்லை. ஆனா மற்றவங்கள மாதிரி துணிகரமா செய்யறதில்லை. எப்பமாவது எனக்கு சோதனை வரும், சோதனை வரும்போது தான் புதக்கடின்னு விழுந்துடுறேன். இல்லை, ஒரு திருப்பு தான் யூதாஸ் காட்டி கொடுத்தான், முடிவு. ஒரு திருப்பு தான் ஆதாம் பாவம் செஞ்சான், முடிவு. ஒரு திருப்பு தான் மோசே கண்மலையை பார்த்து அடிச்சாரு, முடிவு. ஒரு திருப்பு தானே பாவம் செஞ்சேன்னு சொல்லக்கூடாது. கர்த்தர் உங்க மேல எப்போ மனஸ்தாபப்படுவாருன்னு நமக்கு தெரியாது, எதுக்காக மனஸ்தாபப்படுவார்னு தெரியாது. அதனாலதான் வேதவசனம் சொல்லுது, எப்பொழுதும் பயந்திருக்கிறவன் பாக்கியவான். நீங்க ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே நீர் மனஸ்தாபப்படும்படி நான் நடக்காம என்னை காத்துக்கொள்ளுங்கப்பான்னு ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமா கர்த்தருடைய செட்டைகளுக்குள்ள நீங்க இருப்பீங்க. நம்ம ஜெபம் பண்ணுவோமா? கிருபை நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான அந்த காலை வேளையில் நீங்க தந்த ஜீவனுள்ள வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை உமது பிள்ளைகளோடு பேசட்டும், இந்த வார்த்தை உமது பிள்ளைகளை எச்சரிக்கட்டும், இந்த வார்த்தை உமது பிள்ளைகளை விடுவிக்கட்டும், இந்த வார்த்தை உமது நாமத்தை மகிமைப்படுத்தட்டும். அது நிமித்தமாக எமது பிள்ளைகள் சந்தோஷமும் மகிழ்ச்சியுமாய் வாழ்ந்திருக்க நீங்க கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். உங்க நாமத்துல ஜெபிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். அற்புதர் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் பிதாவே, ஆமென்.